எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நித்திய கல்யாணியுடைய இலை, பூ, வேர், தண்டு எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் வாய்ந்தது தாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சக்தி வாய்ந்த இந்த இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது என்றைக்குமே எந்த நோயுமே வந்து உங்களை தாக்காது வந்து பாதுகாத்து கொள்ளுங்க. நோய் நொடி எதுவுமே இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அப்படி வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அமைகிறதுக்கு இந்த இலையை உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. இதனுடைய இலை, பூ, இது எல்லாமே வந்து நமக்கு மருத்துவ குணங்கள் வந்து வாய்ந்தது தான். இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காலத்துலையுமே கிடைக்குங்க. வெயில் காலத்தில் இருக்கும், மழை காலத்தில் இருக்கும், பனிக்காலத்தில் இருக்கும், எல்லா காலத்துலேயுமே வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி செடி தாங்க. இதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சது அப்படின்னா இதை பயன்படுத்தாமல் இருக்க மாட்டேங்க. மருத்துவத்திலே பார்த்தீங்கன்னா குணமாக்க முடியாத நோய்களை கூட இயற்கை மூலிகையினால் மிக எளிமையான முறையில் குணமாக்கலாங்க. அப்படி பலவிதமான நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மையுடையது தான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. இந்த நித்திய கல்யாணி இலை, பூ மற்றும் வேர் எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டது தான். அதை எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். டெய்லி, அதாவது நித்த நித்தம் அந்த பூக்கள் வந்து பூத்து குலுங்குறதுனால தானே என்னவோ இதை வந்து நித்திய கல்யாணி அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. எல்லா காலத்துலேயும் எல்லா சூழ்நிலையிலையுமே வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி செடிங்க. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்திற்கு இந்த இலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. தீராத நோய் அப்படின்னு அது நிச்சயமாக அப்படின்னா சர்க்கரை நோய் தாங்க. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இப்போல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. வீட்டில் ஒருத்தருக்கு நிச்சயமாக சர்க்கரை நோய் இருக்க தான் செய்யுது. சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த நித்திய கல்யாணி இலையை பயன்படுத்தினீங்க அப்படின்னா சர்க்கரை நோயை வந்து குறைக்கலாங்க. நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்களில் ஆல்கலாய்டு அப்படின்ற சத்து நிறைஞ்சி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டைப் 2 வகை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த மருந்தாக பயன்படுதுங்க. நித்திய கல்யாணி செடியில் உள்ள இலைகளை 4 எடுத்துக்கோங்க. இலை வந்து 4 4 எடுத்துக்கோங்க. அப்புறம் அது கூடவே வந்து பூவுமே வந்து ஒரு 4 பூ எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கணுங்க. டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த மருந்தாக இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா இந்த கஷாயம் தான். இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குங்க. இது எல்லாமே வந்து நித்திய கல்யாணி இலை எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். இது கஷாயம் மாதிரி தான் குடிக்கணும். நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்காகலாம் குடிக்க முடியாது, கஷாயம் மாதிரி தான் குடிக்கணும். ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உயர் ரத்த அழுத்தின பிரச்சனை உள்ளவங்களும் தாராளமாக எடுத்துக்கிடலாம். நல்ல பலன் வந்து கொடுக்கக்கூடியது. நித்திய கல்யாணி இலையை எடுத்து நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சு வெறும் 2 இல்லை 3 ml அளவு மட்டுமே சாப்பிட்டா போதுங்க.
உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தலாம். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க இதை ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் இரத்த புற்றுநோய்களுக்கான மிக சிறந்த மருந்தாக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த நித்திய கல்யாணி செடிங்க. இந்த இலையும் பூவும் மிக சிறந்த மருந்தாக பயன்படுது. உயிர்கொல்லி நோயின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய்களை கூட வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த நித்திய கல்யாணி செடிக்கு இருக்குங்க. இரத்த புற்றுநோய் உள்ளவங்க இந்த இலைகளை ஒரு 5 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பூவுமே வந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் வச்சிருக்கிற அந்த தண்ணி பாதி அளவு வத்தின பிறகு அதை வடிகட்டி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா போதுங்க. ரத்த புற்றுநோய் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். நம்ம உடம்புல உள்ள புற்றுநோய் செல்களை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய மிக சிறந்த ஆற்றல் கொண்டது தான் இந்த நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்களுங்க. இப்போல்லாம் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை சில பெண்களுக்கு இருக்கும். அதே போல் சில பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிகப்படியான வயிற்று வலி, அதிகப்படியான இரத்தப்போக்கு இருக்கும். இது நம்ம உடல் நலத்தை ரொம்பவே வந்து பாதிக்கக்கூடியதுங்க. மாதவிடாய் காலத்தில் யாருக்கெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கும் சிறந்த நிவாரணம் கொடுக்கக்கூடியதான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. இந்த இலையை மட்டுமே வந்து எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. இலையில் 2 டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிங்க. உங்களுக்கு வயிற்று வலி அந்த மாதிரி சம்மந்தமான எல்லாமே வந்து சரியாகும். இப்படி நீங்கள் குடிக்கும்போது ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை போகுங்க. ரெகுலராக மாதம் மாதம் 3 நாளில் இருந்து 5 நாள் வரைக்கும் ரெகுலராக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதே நேரத்தில் அதிகப்படியான இரத்தப்போக்கு மற்றும் வயிற்று வலியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த நித்திய கல்யாணி இலைக்கு இருக்குதுங்க. உங்கள் உடம்புல ஏதாவது அடிபட்டு காயம் உண்டாகி இருந்தாலும் அதையும் போக்குறதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த நித்திய கல்யாணி இலையை வந்து பயன்படுத்தலாங்க. இந்த இலையை வந்து நல்லா நைஸாக அரைக்கணுங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அரைக்கணும். இதை உங்கள் உடம்புல வெட்டுக்காயம், நாள்பட்ட புண்கள், சீல் வச்ச புண்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு மேலே தோல்லெல்லாம் ஒரு மாதிரி அரிப்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா பூசிக்கோங்க. நைஸாக அலசி அரைச்சிக்கோங்க. நல்லா அலசிட்டு நைஸாக அரைச்சி அதை வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து புண்ணோ சீலோ இல்லைன்னா அரிப்பு இருக்கோ அந்த இடத்துல தடவிட்டீங்க அப்படின்னா நல்லா தடவிட்டு அரை மணி நேரம் கழித்து சுடுதண்ணி வச்சு அதை கழுவிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய புண்கள் படிப்படியாக வந்து ஆறிடுங்க. இதை தொடர்ந்து 2-3 டைம் வந்து அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்கள் வந்து மருத்துவத்தன்மைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இது நம்மளுடைய தலைமுடிக்கு அற்புதம் செய்யக்கூடியதுங்க. உங்களுக்கு தலையில் பொடுகு, பேன் தொல்லை, வழுக்கத்தலை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலைங்க. இந்த இலைகளை நல்லா அரைச்சி அதை வடிகட்டி அந்த அந்த தண்ணியை வந்து தலைமுடிக்கு வந்து வேர்க்கால்களில் படும்படி நல்லா அப்ளை பண்ணணுங்க.
அப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த உங்கள் சதைகள் வந்து அந்த உள்ள தலையில் இருக்கு இல்லையா, அந்த சதைகள் வழியாக உள்ளே வந்து அந்த மருத்துவ தன்மைகள் வந்து ஊடுருவும் அந்த முடி வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு. அப்புறமா தலைக்கு வந்து குளிச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து தலைக்கு குளிச்சிருங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது இதில் ஒரு விதமான கசப்பு தன்மை நிறைஞ்சிருக்குங்க. இந்த இலையில வந்து கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ குடிக்கிறவங்க இதை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக குடிக்காமல் மருத்துவத்திற்காக குடித்தால் மட்டுமே குடிக்க முடியும். அது வந்து கசப்புத்தன்மை நிறைஞ்சது. அதனால் பார்த்தீங்கன்னா பேன்கள், தலையில் உள்ள பேன்கள் உடனடியாக உதிர்ந்துரும். அதே மாதிரி தான் பொடுகுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதான் இந்த நித்திய கல்யாணி இலைச்சாறு. இந்த அடுத்து அந்த நித்திய கல்யாணி இலைச்சாறை பயன்படுத்துவதனால் பார்த்தீங்கன்னா நரைமுடி பிரச்சனை தீருங்க. இப்போல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்து நரைமுடி பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி அந்த நரைமுடி பிரச்சனையும் வந்து தீர்க்கக்கூடிய தன்மை இந்த நித்திய கல்யாணி இலைக்கு இருக்குதுங்க. வழுக்கத்தலை, சொட்டத்தலையுமே வந்து நல்ல முடி வளரக்கூடிய தன்மை இந்த நித்திய கல்யாணி இலைக்கு இருக்குது. அதே மாதிரி பேன், பொடுகு தொல்லை எல்லாமே முற்றிலுமாக நீங்கிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுடைய இளமையை வந்து தக்க வச்சுக்கிற தன்மையும் இந்த நித்திய கல்யாணிக்கு இருக்குது. நித்திய கல்யாணி இலையை நல்லா மை போல் அரைச்சி உங்கள் முகத்தில் வந்து தடவி வந்தீங்க அப்படின்னா முகத்தில் வரக்கூடிய கரும்புள்ளிகள், கருந்திட்டுகள், கருவளையம், முகத்தில் உள்ள இறந்த செல்கள், முக சுருக்கங்கள், இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி முகம் வந்து பொலிவாக மாறுங்க. அடுத்து முகப்பொலிவு பெற என்றைக்குமே இளமையோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, முகத்தில் முதுமையே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் வாரத்தில் 2 முறை இல்லைனா 3 முறை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல வசீகரத்தன்மையும் இளமையும் தரக்கூடியதான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் தொற்று வியாதிகளுக்கும் தாராளமாக இந்த நித்திய கல்யாணி இலைகளை வந்து பயன்படுத்தலாங்க. படர்தாமரை போன்ற பிரச்சனைகளுக்கும்.